நூறு ஆண்டுகளுக்கும் பழமையா இருக்கக்கூடிய
எங்கள் அம்பாள் எவரையும் கைவிட்டதில்லை.
பனம் பழங்கூட படையல்ல வைக்கப்பட்டிருக்க
ஆலயத்துக்கு சொந்தமான மக்கள் எல்லாம் புலம்பெயர்ந்த நாடுகளில் தான் வசிக்கின்றார்கள்.
நாங்களும் லண்டன்லேருந்து வந்திருக்கிறபடியா
தலை ஃபுல்லா கண்களாக இருந்திருக்கு.
லட்சம் ரூபாய்கள் பெறுமதியான பழங்கள் இந்த இடத்திலே படையல்.
எங்களோட குலதெய்வம் இதுதான்.
வெளிநாட்டவர் ஒருவர் Tamil எழுத்துக்கள் பொறித்து இலங்கை
அனைவருக்குமே வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் நிற்கக்கூடியது யாழ்ப்பாணம், குறிப்பாக அரியாலை. அரியாலை இருக்கக்கூடிய ஒரு ஆலயம் திருக்கங்குளம் மகாமாரியம்மன் ஆலயத்துல கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டுகளுக்கும் பழமையா இருக்கக்கூடிய இந்த ஆலயத்தினுடைய வருடாந்த மகோற்சவத்தில் இன்றைய தினம் ரதோற்சவம் மிகவும் சிறப்பாக இடம்பெறுகின்றது. ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த இடத்துல வந்திருக்காங்க. அதை தாண்டி புலம்பெயர் தேசத்துல இருக்கக்கூடிய அதிகளவான மக்களை வந்து இங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆலயத்திற்கு செல்லக்கூடிய இந்த வாயில் பகுதியிலே ஒரு வரவேற்பு வளைவு, அங்கே ஆலயத்தினுடைய பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. யாழ் அரியாலை பிறப்பங்குளம் மகாமாரி அம்மன் என்று அங்கே பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நாங்கள் ஆலயத்தினுடைய முன்புறத்தில் நிற்கிறோம். நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அன்னையினுடைய அழகிய பிரம்மாண்டமான அந்த ராஜகோபுரம், மேலே அங்கே சிங்கக்கொடி கம்பீரமாக பறந்து கொண்டிருக்குது. கம்பீரமாக காட்சி தரக்கூடிய இந்த ராஜகோபுரம் காலை ஏழு மணி அளவில், இங்கே ஏழு முப்பது மணி அளவில் எங்கள் வசந்த மண்டப பூஜைகள் ஆரம்பமாகி உள்ள பூஜைகள் இடம்பெற்று கொண்டிருக்குது. இப்போ நீங்கள் அந்த காட்சிகளை பார்க்கலாம். வசந்த மண்டபத்தில் இடம்பெற்று கொண்டிருக்கக்கூடிய அன்னையினுடைய அந்த பூஜை தீபாராதனை காட்சிகளை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
महामारी च विद्महे शुभ्रमाली च धीमहि तन्नो मारी प्रचोदयात्। हरि ओं श्रीमलङ्कापुर्यां वीणाबाणमगत्येसे पूर्वदिग्भागे अरियाळे मानगरे प्रपङ्गुलं नाम दिव्यपुण्यप्रसिद्धक्षेत्रे विराजमान्यायाः सदेवदेव्यायाः ललिता महात्रिपुरसुन्दरी पराभट्टरिका महामारी अम्बस्य ब्रह्मोत्सव चतुर्थदिवस रथोत्सव पूजा पूर्व वसंत मंडप पूजा मध्ये वयं सर्वैः मनसा वाचा वेदोक्तमन्त्र पद्म पुष्पाञ्जलिं समर्पयामि।
அங்கே அம்பிகைக்கு தீபாராதனைகள்லாம் காட்டப்பட்டு விசேடமாக நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பஞ்சாலாத்தி காட்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகள். அதனைத் தொடர்ந்து தேவாரங்கள் எல்லாமே பாடப்பட்டு அம்பிகை தற்பொழுது ஆலயத்தினுடைய உள்வீதி வலம் வருவதற்காக அங்கே எடுத்து வரப்படுகின்ற அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்கிறீங்க. ஆலயத்தினுடைய உள்வீதியை வலம் வந்து அதனைத் தொடர்ந்து அங்கே யாகசாலையிலே பூஜைகளை நிறைவு செய்து கொண்டு வெளிவீதி வலம் வரப்போகின்றார். அங்கே கம்பீரமாக சிம்ம பீடத்தில் அமர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகள் பார்க்குறீங்க. நான்கு பக்கமும் நான்கு சிங்கங்கள் வந்து அங்கே கம்பீரமாக கர்ச்சித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகள் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அன்னையனுடைய அந்த பீடத்திலே அழகாக ஆலயத்தினுடைய உள்வீதியை அங்கே மெது மெதுவாக பூக்கள் தூவப்பட அங்கே அன்னை வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்கள். சுவாமி உள்வீதி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இங்கே வெளியாலே வாயில் பகுதியில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தேங்காய்கள் இரண்டு மலைகளாக இங்கே குவிக்க வைக்கப்பட்டிருக்கின்றன. அதே சமயம் இங்கே அன்னை வலம் வரப்போகின்ற அந்த ராஜதேர் இந்த இடத்தில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். முன்னாலே இரண்டு குதிரைகள் அங்கே கம்பீரமாக பாய்ந்து கொண்டிருக்க அங்கே அலங்கரிக்கப்பட்ட அந்த சித்திர தேரிலே அன்னை வந்து அங்கே சிற்பங்கள் நிறைந்த ஒரு கம்பீரமான அழகிய தேரை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த தேரிலே வந்து அன்னை இன்னும் சற்று நேரத்தில் வலம் வரப்போகின்றார். அதே சமயம் அங்கே அந்த ராஜகோபுரமும் உண்மையாகவே ஒரு பிரம்மாண்டமான அழகை தரக்கூடிய நிறைந்த சிற்பங்கள் நிறைந்த ஒரு கம்பீரமான ராஜகோபுரமாக அந்த கோபுரத்தை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் பார்க்கலாம். பல வரலாற்று கதை கதைகளை உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு கோபுரமாக அந்த கோபுரம் அமைந்திருக்கின்றது. அதே சமயம் அங்கே நடுவிலே அன்னை ராஜ மகாமாரி அங்கே காட்சி தரக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உள்வீதி வலம் வந்து அங்கே யாகசாலையிலே பூஜைகளை நிறைவு செய்து கொண்டு தற்பொழுது சுவாமி வெளியாலே தேரிலே ஏறுவதற்காக இங்கே வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. அதே சமயம் இங்கே நாதஸ்வர தவில் நாதஸ்வர மேளம் முழங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சி, அந்த ஓசையிலே அன்னை வந்து அசைந்து அசைந்து அங்கே வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நீங்கள் பார்க்குறீங்க.
அங்கே வாயிலிலே அன்னைக்கு பூஜைகள் இடம்பெறுகின்றன. இங்கே மாலை அணிவிக்கப்படும். அன்னைக்கு மேலே இருந்து மாலை அணிவிக்கப்பட்டு அதே சமயம் அங்கே அன்னைக்கு பட்டாடை உடுக்கப்பட்டு இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னும் சற்று நேரத்தில் அந்த காட்சிகளை பார்க்கலாம். இங்கே இந்த இடத்துல அன்னைக்கு ஆளாத்தி காட்டப்பட்டு தீபாராதனைகள் காட்டப்பட்டு அன்னை தேரில் ஏறுவதற்காக வெளியே வருவார். இங்கே நீங்கள் பார்க்கலாம். அங்கே அந்த மாலை அணிவிக்கப்பட போகின்ற அந்த காட்சியை பார்க்கலாம். தீபாராதனைகள் எல்லாமே அங்கே காட்டப்பட்டு தற்பொழுது அன்னை வெளியாலே வரப்போகின்றார். இங்கே காண்பதற்காக கூடியிருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மக்களை வந்து நீங்கள் இந்த இடத்துல பார்க்கலாம். திரண்டு வந்திருக்கிறார்கள் இன்றைய தினம் காலை பொழுதிலே இந்த காட்சிகளை காண்பதற்காக. அங்கே அழகாக அடியவர்களால் ஆடி ஆடி கொண்டு வரப்பட்டு இங்கே தேர் மேடைக்கு சுவாமியை தற்பொழுது கொண்டு வந்திருக்கிறார்கள். அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அன்னையினுடைய இந்த அழகிய தரிசனத்தையும் வந்து நீங்கள் அருகிலே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையாகவே கோயிலுக்கு வந்திருக்கக்கூடியவர்கள் கூட சில சமயங்களில் பார்க்க முடியாத காட்சிகளை இந்த காணொலி ஊடாக பலருக்கும் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அன்னையை அருகிலே பார்க்கக்கூடிய இந்த சந்தர்ப்பங்கள் எல்லாமே நீங்கள் அங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, உலகத்துக்கு அழகாக காட்சி தரக்கூடிய அந்த அன்னையினுடைய அந்த திருவுருவத்தை வந்து நீங்கள் நேரிலே பார்த்து தரிசிக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தையும் வந்து இந்த இடத்துல நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். தேர் மேடையிலே சுவாமி தற்பொழுது ஏற்றப்பட்டு தேரிலே ஏற்றப்பட போகின்றார். அதற்கு முன்னே நீங்கள் அன்னையினுடைய இந்த அழகை வந்து ரசிக்கலாம்.
தேரிலே சுவாமி ஏறிவிட்டா அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் குவிந்திருக்கக்கூடிய மக்கள். இந்த இடத்துல இன்றைய இந்த காலை பொழுது, இன்றைய ஞாயிற்றுக்கிழமையிலே காலை பொழுதிலே இந்த தேர் திருவிழாவை காண்பதற்காக பல்வேறு பிரதேசங்களிலிருந்தும் குறிப்பாக புலம்பெயர் நாடுகளிலிருந்து கூட வந்திருக்கக்கூடிய அடியவர்களினுடைய கூட்டத்தை வந்து நீங்கள் இந்த இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தேரிலே அந்த அன்னையினுடைய தரிசனத்தை காண்பதற்காக இங்கே காத்திருக்கிறார்கள். அங்கே தேரிலே இருக்கக்கூடிய சுவாமிக்கு தற்பொழுது தீபாராதனை காட்டப்படுகின்ற அந்த காட்சிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தீபாராதனை காட்டப்பட்டதை தொடர்ந்து இங்கே இளைஞர்கள் முண்டி அடித்து அந்த தேங்காயை உடைப்பதற்காக நீங்கள் இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த சந்தோஷங்கள் எல்லாமே இந்த கோயில் திருவிழா காலங்களில் அனுபவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். தேங்காய்களை வந்து இங்கே உடைத்து கொண்டிருக்கிறார்கள். தேங்காய்கள் உடைக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து அங்கே வடக்கயிறை பிடிப்பதற்காக அங்கே வடக்கயிறுகள் கொடுக்கப்படுகின்றன. அதனைத் தொடர்ந்து அங்கே சுவாமியினுடைய தேர், அன்னையினுடைய தேர் வந்து மெதுவாக அங்கே அசைய போகின்ற அந்த காட்சிகளை வந்து நீங்கள் பார்க்கலாம். வெளிநாட்டவர்கள் இந்த இடத்திற்கு வருகை தந்ததையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதே சமயம் இங்கே வந்திருக்கக்கூடிய இந்த வெளிநாட்டவனுடைய அந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம், இலங்கை என தமிழிலே அவர் தன்னுடைய அந்த மேலிலே வந்து பச்சை குத்தி இருக்கக்கூடிய அந்த காட்சியில வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அவருடைய பின்புலம் எது என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் ஆங்கில மொழியிலே பேசிக்கொண்டிருந்திருந்தார். ஆனாலும் தமிழிலே அங்கே ஒரு பச்சை அவருடைய மேனிலே இருந்ததை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. தற்பொழுது இங்கே அன்னையனுடைய தேர் தொடர்ச்சியாக வீதி வலம் வருவதற்காக அங்கே இழுக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நீங்கள் பார்க்குறீங்க. அழகிய ஒரு சித்திர தேரிலே அங்கே அழகாக அன்னை அமர்ந்து அசைந்து அசைந்து செல்லுகின்ற அந்த காட்சியை பார்க்குறீங்க. சிற்பங்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தேராக இந்த தேர் வந்து இங்கே அழகாக காட்சி தந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் பார்க்குறீங்க. அதே சமயம் அங்கே பின்னாலே பஜனை பாடக்கூடியவர்கள், குறிப்பாக வயது முதிர்ந்தவர்களை இங்கே பார்க்கக்கூடியமாக இருந்தது.
அதே சமயம் இங்கே ஆலயத்தினுடைய முன் முன்பகுதியில் வந்து இங்கே மிகப்பெரிய அளவிலான ஒரு மேளம் ஒன்று அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை நீங்கள் இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆயிரக்கணக்கான அடியார்கள் இங்கே குவிந்திருந்து அந்த தேரை வந்து இழுத்து கொண்டு செல்லக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. அதே சமயம் இங்கே கோயிலில் இந்த வீதிகளிலே தேர் விளம்பரக்கூடிய இந்த வீதிகளிலே படைக்கப்பட்டிருக்கக்கூடிய படையல்கள் ஒரு வியப்பை தரக்கூடிய மாதிரி இருந்தது. பழங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த இடத்துல ஒரு படையலை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதே சமயம் வடை, மோதகங்கள் அவற்றையும் காணக்கூடிய மாதிரி இருந்தது. ஆனாலும் விசேடமாக இந்த இடத்திலே பனம் பழம் கூட இந்த இடத்திலே படையலாக வைக்கப்பட்டிருந்தது. பார்த்தீங்கன்னா ஒரு விசேடமான அம்சமாக பார்க்கப்படுது. இங்கே நீங்கள் பார்க்கலாம். அதில் பனம்பழத்திலிருந்து இங்கே இருக்கக்கூடிய அனைத்து விதமான பழங்களும் வந்து இந்த இடத்துல ஒரு படையலாக, அதாவது வேண்டுதலாக வைத்திருக்கிறார்கள். அதே சமயம் இவை அனைத்தும் இந்த இடத்துல மக்களுக்கு பிரித்து வழங்கப்படுகிறதும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு. மாதுளம் பழத்திலிருந்து சகல விதமான பழங்களும் வந்து இங்கே வந்து இருக்குது. பூஜைகளை நிறைவு செய்தோம் அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கே அந்த பழங்கள் அனைத்தையும் பகிர்ந்து வழங்கக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நீங்கள் பார்க்குறீங்க. பலரும் அவற்றை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. நான் கூட ஒரு மாதுளம் பழத்தை பெற்று வந்தேன். நான் ஒரு உண்மையாகவே அது எனக்கு கிடைத்த ஒரு, நான் அதில் நின்ற இடத்துல வந்து எனக்கும் அது கிடைத்திருந்தது. அதே சமயம் அங்கே நீங்கள் பார்க்கலாம், எல்லாருக்குமே பகிர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். முண்டி அடித்து மக்களும் வந்து வேண்டுகிறார்கள். அப்படி முண்டி அடித்து வேண்டுவதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியும் இருக்குது. ஆலயங்களில் வந்து என்னதான் லைனாக வாங்கோ வரிசையில் வாங்கோன்னு சொன்னாலும் கூட அது எப்படி நடக்கலுமோ அப்படித்தான் நடந்து முடிகிறது வழமை. அப்படியாக எங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த பழங்கள் வந்து எல்லாமே இங்கே பரிமாறப்பட்டு கொண்டிருக்கின்றது.
இல்லையே அரியாலை.
வணக்கம்.
வணக்கம் அம்மா.
இன்றைய நாளில் வந்து ஒரு ரதோற்சவம் உங்களோட ஆலயத்தினுடைய சிறப்பாக நடந்து கொண்டிருக்குது.
ஆமா ஆமா ஆமா.
அம்மனுடைய புகழ் சம்பந்தமாக சொல்லுவோம்.
உண்மையா எங்கட அரியாலை பிரப்பங்குள மகாமாரியம்மன் அந்த காலத்திலேருந்து இன்று வரைக்கும் அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். எல்லோருக்கும் வேண்டியதை வேண்டினபடி கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றார். பக்த கூட்டம் என்றால் ஒவ்வொரு ரத உற்சவத்துக்கும் அழகாக வந்து கொண்டு தான் இருக்கிறவர்கள். நிறைய கூட்டம் வந்து கொண்டு தான் இருக்கிறது. அவருடைய கும்பாபிஷேகம் கூடி கடந்த வருடம் தான் நிறைவு பெற்றது. பன்னெண்டு வருடம் நிறைவு செய்து இவர் அழகாக ம கும்பாபிஷேகம் கண்டு இன்றைக்கு தேர் கடந்த வருடம் ரதோற்சவம் கண்டு இன்றைக்கும் ரதோற்சவம் கண்டிருக்கிறார். எனக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கிறது அவளுடைய அருளை மீண்டும் அவளுடைய கிடைக்கிறதுக்கு.
இங்கே சொல்லியிருந்தார்கள், இந்த ஊரை சேர்ந்தவர்கள் அதிகளவானவர்கள் புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறார்கள்.
நிச்சயமாக நிச்சயமாக எல்லோரது ஆதரவிலும் தான் இந்த மகாமாரியம்மன் புலம்பெயர் வாழ் மக்களின் ஆதரவில் தான் இது இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அவரின் அருள் அவர்களுக்கு பூரணமாக கிடைத்தபடியாக தான் மீண்டும் மீண்டும் அவர்கள் இதற்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். அருள் பாலிக்கிறபடியால் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
குறிப்பாக நீங்களும் இந்த இடத்துல நிறைய மக்களுக்கு அந்த அனுசரணைகள் செய்திருந்தீங்க.
ஆமாம் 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 நாங்களும் லண்டன்லேருந்து வந்திருக்கிறபடியால் அடி எங்களுக்கு பக்கத்தில் தான் எங்களுக்கு வீடு, எங்களோட குலதெய்வம் இதுதான் என்றபடியால்.
குறிப்பாக நீங்களும் புலம்பெயர் தேசத்து நாட்டிலிருந்து வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறோம். நன்றி அம்மா.
ஆமாம், நன்றி நன்றி ஐயா.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இன்றைய நாளில் உங்களோட ஊரில் ஒரு பிரம்மாண்டமான தேர் திருவிழா நடந்து கொண்டிருக்குது. அழகாக தேரெல்லாம் அசைந்து வந்து கொண்டிருக்குது. சொல்லுங்க, உங்களோட ஊருடைய புகழ், இந்த அன்னையினுடைய புகழ் சம்பந்தமா சொல்லுங்க.
ஓ, இது வந்து அரியாலை அரியாலையை சேர்ந்த ஒரு பிரப்பங்குளம் மகாமாரி அம்மன் கோயிலுடைய சித்திர தேர் தான் தற்போது இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இது பதினைந்து திருநா நாளை கொண்ட மகோற்சவம் இந்த வருடா வருடம் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இந்த கோயிலின் வரலாறை பற்றி இந்த GL Tharshan எடுக்கிறதுக்கு முதல் முதல் அவைக்கு நன்றியை தெரிவித்து கொண்டு வந்ததுக்கு. இந்த கோ எங்களோட அரியாலைன்றது எப்போவுமே விளையாட்டில் கலையில் எல்லாம் புகழ் பெற்ற ஒரு அரியாலை கிராமமாக இருக்கின்றது. அந்த வகையில் இந்த ரதோற்சவத்தை தொடர்பாக நாங்கள் சில கருத்துக்களை உங்களுக்கு முன்வைக்க இருக்கின்றோம். இந்த பிரப்பங்குளம் மாமரியம்மனுடைய வரலாறை நாங்கள் எடுத்து என்றால் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலாம் ஆண்டளவில் இங்கே இதை பல பயன்தரும் மரங்களையும் வில்வ மரங்களையும் கொண்டுதான் இந்த சூழல் இருந்தது. அந்த சூழல் படிப்படியாக மாற்றப்பட்டு என்று ஒரு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது. இதில் சின்ன பிள்ளைகள் முந்தி ஆடுகள் மாடுகள் மேய்க்கிறது. அந்த ஆடுகள் மாடுகள் மேய்க்கிற கட்டத்தில் ஒரு நாள் ஒரு ஆட்சி ஒரு ஆள் வந்து தனக்கு இளநீ தருமாறு கேட்டிருக்கிறான். அப்போ அந்த ஆட்சிக்கு அவங்க இளநியை பிடுங்கி கொடுத்துட்டு ஆடு மாடுகளை மேய்ச்சிட்டு பார்க்க அந்த ஆட்சியை காணையில். அப்போ அது ஒரு சம்பவம் இடம்பெற்றது. அதுக்கு பிறகு அதே போல் கொஞ்ச நாளையால் இன்னொரு சந்தர்ப்பம், ஒரு நல்ல அழகிய தலைவிரி கோலமான ஒரு நெற்றியில நல்ல குங்குமத்தோட ஒரு அம்மா ஒரு ஆள் வந்திருக்கிறான். அதே பிள்ளைகள்கிட்ட அந்த பிள்ளைகள்கிட்ட கேட்டிருக்கிறா, எங்களுக்கு கேட்டிருக்கிறோம், இந்த பிள்ளைய கேட்டிருக்கிறவங்கிட்ட நீங்கள் ஆரம்மாண்டு. அப்போ அவ டக்குன்னு தன்னை தலையை காட்டியிருக்கிறான். அந்த தலையில தலை ஃபுல்லாக கண்களாக இருந்திருக்கு. அப்போ கண்களாக இருந்தோன்னா அந்த பிள்ளைகளெல்லாம் பயந்து என்ன இது என்னன்னு யோசிக்க அவ அந்த நேரம் தான் அதை சொல்லியிருக்கிறா, நாச்சிமார் கோயிலுண்டு சொல்லிட்டு அந்த போயிருக்கிறான். அப்போ நாச்சிமார் கோயிலுண்டு போன பிறகு இந்த இந்த சம்பவம் இந்த ஊர் ஃபுல்லாக பரவிட்டு. அப்போ ரெண்டு சம்பவத்தை பற்றி பார்க்க இதில் ஒரு இறை சக்தி இருக்கிறதா நம்பி அந்த இறைவனுக்கு ஒரு கோயில் கட்டணும் தான் உமையாள் என்பவரும் சின்ன தம்பி என்பவரும் இணைந்து இந்த கோயிலை ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலாம் ஆண்டு அளவில் கட்டியிருந்தாங்க. கட்டி அதை பராமரித்து கொண்டு தொடர்ச்சியாக விரைக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அளவில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அளவில் தான் இங்கே ஒரு கட்டிடங்கள் கட்டி இந்த கோயில் புனர்நிர்மாணம் செய்யப்பட்டது. தொடர்ச்சியாக இங்கே திருவிழா மகோற்சவம் என்பன நடைபெற்று கொண்டிருந்தன. அந்த நேரத்தில் அந்த நேரத்தில் தொடர்ச்சியாக இந்த திருவிழா ஆயிரத்தி நடந்து கொண்டிருக்க நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற சித்திரத்தேர் முந்தி கட்டுத்தேராக இருந்தது. இந்த சித்திரத்தேர் எப்போ உருவாக்கப்பட்டதுன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டளவில் நிர்வாக சபை என்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டு தோற்றம் பெற்று தொடர்ச்சியாக நிர்வாக சபையினரால் இந்த கோயில் பராமரிக்கப்பட்டு வருகின்றது. அந்த நிர்வாக சபையிலும் புலம்பெயர் நாடுகளில் இருக்கின்ற எங்கள் உறவுகளாலேயும் இந்த கோயில் படிப்படியாக முன்னேற்றம் கண்டு இன்று அனைத்து வழிகளிலும் ஒரு வசதி படைத்த ஒரு கோயிலாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்படி ஒரு கோயிலுக்கு எட்டு தண்ணி பந்தல் இங்கே போடுறாங்க. சுற்றி ரவுண்டா எட்டு தண்ணி பந்தல் போடுற அளவுக்கு இந்த கோயில் ஒரு பெருமைமிக்க கோயிலாக இருக்கின்றது. இங்கே இருக்கிற மக்கள்ன்ற ஒரு ஐதீகம் என்னன்னு சொன்னால் இந்த அம்பாலாச்சியை நாங்கள் கும்பிட்டா கட்டாயமாக தங்களுக்கு அருள் கிடைக்கும், அந்த விடயம் நன்றாக நடக்கும் என்றதில் நூறு வீத நம்பிக்கையாக இருக்கிறார்கள். இந்த கோயிலை பற்றி நாங்கள் சொல்லணும்னு சொன்னால் முதல் நாச்சிமார் கோயில் என்று தான் இது அழைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த கும்பாபிஷேகம் செய்யலாம் இது அரியாலை பிரப்பங்குளம் மகாமாரியம்மன் கோயில் என்ற பேர் மாற்றம் பெற்று இன்று வரையும் சிறப்பாக என்று எங்கள் அம்பாள் எவரையும் கைவிட்டதில்லை. G L Tharshan யூடியூப்பையும் கைவிட மாட்டா. உங்களுக்கு சரியான முறையில் இது வியூஸ் கிடைக்கும். நீங்களும் தொடர்ச்சியாக எங்களோட ஊரோட இணைஞ்சிருக்கணும் என்று உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
குறிப்பாக இந்த சுவாமி வேலம் வரும்பொழுது அந்த அந்த அருகிலே ஒரு மடை ஒன்று வைத்திருந்தார்கள். அந்த பழங்கள் எல்லாமே நிறைந்த பழங்கள் எல்லாம் வைத்து மக்களுக்கு பிரித்து கொடுத்திருந்தார்கள். மற்ற ஆலயங்கள் இல்லாத விட ஒரு சிறப்பான செயலாக பார்க்கப்பட்டது. அது எவ்வளவு காலமாக இங்கே இடம்பெறுகின்றது?
இது தொடர்ச்சியாக ஒரு அஞ்சாறு வருடமாக ஒரு அடியவர், ஒரு உண்மையா சொன்ன அடியவர், இந்த எங்களுக்கு ரெண்டு பெரிய கோயில் இருக்கு அரியாலையில உள்ள சொன்னால் பிரப்பங்குளம் மாமரியம்மன் கோயில், அரியாலை நீர்நோச்சி தாழ்வு ஸ்ரீ சித்தி விநாயகர் கோயில். அந்த ரெண்டு கோயிலையும் இப்படியான ஒரு மடை நடந்து எல்லா மக்களுக்கும் அந்த பழங்களை பிரித்து கொடுக்கின்ற தன்மை கட்டாயம் இருக்கு. நீங்களும் பழங்களை சுவைக்க சுவைத்திருப்பீங்க நாங்கள் நம்புறோம். பழங்களை சாப்பிட்டுங்க. அம்பாள் அருள் உங்களுக்கு எப்பவும் கிடைக்கும் என உங்களுக்கு வாழ்த்தி நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அதாவது ஆரம்ப காலத்திலிருந்து ஒரு சிறிய கோயிலாக இருந்து இன்று பெரிய விருட்சமடைந்து இன்று காணப்படுகிறது. அதுக்கு காரணம் உங்களுடைய அம்மனால் அம்மன் மகாமாரி அம்மனுடைய வளர்ச்சி வளர்ச்சியும் அருளும். அதாவது எங்களுடைய மக்களுடைய அம்மன் அருளிலே புலம்பெயர்ந்த நாடுகளிலே சென்று அவர்களை நல்ல வழிப்படுத்தி அவர்கள் இந்த அருளாலே இன்று இந்த கோயில் இந்த விருட்சமடைஞ்சு வந்திருக்கின்றது. ஆரம்ப காலத்தில் ஒரு சிறிய ஒரு தகர ஓடு போட்ட சின்ன கோயிலாகத்தான் இருந்தது. இன்று வந்து பெருசாக வந்து விருட்சமடைந்து, அதாவது ராஜகோபுரம் கட்டி உள் உள் மண்டபத்தில் தராசோ பதிக்கப்பட்டு தேர்முட்டி கட்டப்பட்டு தேர் கட்டு தேர்லாம் முந்தி இருந்தது. இன்றைக்கு பெரிய ராஜ தேராக அமைக்கப்பட்டுள்ளது. அது எல்லாம் வந்து எங்களுடைய மக்களுடைய அம்மனுடைய அருளால் அருளால் புலம்பெயர்ந்த நாடுகளுக்கு சென்று அவருடைய பணத்திலே இன்று விருட்சமடைஞ்சு வந்துள்ளது. அம்மனுடைய அருள் அதுதான்.
இங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து
இண்டை இண்டை இங்கே இருக்கக்கூடிய மக்கள்னு சொன்னால் நூற்றுக்கு எண்பது மக்கள் புலம்பெயர்ந்த நாடுகள் இருக்கிறார்கள். அதுதான் நம்மளுடைய அருள். மற்ற இருபது விதமானோர் தான் இங்கே இருக்கிறார்கள். மற்றெல்லாம் இடம்பெயர்ந்து வந்திருக்கின்ற மக்கள் எங்கள் ஆலயத்துக்கு புறம்பான ஒரு மக்கள். உண்மையிலே இந்த ஆலயத்துக்கு சொந்தமான மக்கள் எல்லாம் புலம்பெயர்ந்த நாடுகளில் தான் வசிக்கின்றார்கள். அதுக்கு காரணம் நம்மளுடைய அருள்.
அம்மன் தங்களை அனுப்பி விட்டதால இப்போ அம்மனை வந்து அழகுபடுத்தி கொண்டிருக்கணும். அப்படித்தான்
அழகுபடுத்தி கொண்டிருக்கிறோம். இன்னும் மேலும் மேலும் சில வேலைகள் செய்கிறதுக்கு ஒழுங்குபடுத்தி இருக்கின்றது.
குறிப்பாக நீங்களும் இங்கே தான் இருக்கிறீங்களா, இல்லாட்டி நீங்களும் புலம்பெயர் நாட்டில் இங்கே இருக்கிறீங்களா?
கேணி நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம். பிறந்த சின்ன சிறு வயதிலிருந்து, அதாவது சின்ன வயதில் அந்த அம்மாளாச்சிக்கு நாங்கள் தீவட்டி பிடித்து இந்த தீவட்டி பிடித்து கொண்ட காலத்திலிருந்து இன்று வரை இங்கே தான் இருக்கிறோம்.
நன்றி அண்ணா.
நன்றி, வணக்கம்.
காட்டிட்டு விளையாடு.